அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். பலத்த காயமடைந்த மம்தா பானர்ஜி, நெத்தியடி கொடுத்த அமித்ஷா, தயாநிதிக்கு சூடு வைத்த மோடி. இந்த வீடியோல ரீசெண்டாக நடந்த மூன்று முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம் இது ஆக்ஷன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில எலெக்ஷன் வந்துட்டா போதுமே நம்முடைய மம்தா பானர்ஜியை கையிலேயே பிடிக்க முடியாதே அப்படின்ற மீம்ஸ்கள் இப்ப சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா வைரலாகிட்டு இருக்கக்கூடிய நிலையில என்ன ஆச்சு நம்முடைய அக்கா மம்தாக்குன்னு போய் பார்க்கும்போது அக்காவுடைய நெற்றியில பலத்த காயம் அடைந்து மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. இரண்டாவது விஷயம், நீ இல்லை, உங்க தாத்தா இல்லை, உங்க அப்பா இல்லை, உங்க அப்பத்தா வந்தா கூட சிஏஏ குடியுரிமை திருத்த சட்டத்தை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக பயங்கரமா ஒப்பாரி வைக்கக்கூடிய கூட்டத்தினுடைய நடுமண்டையில நறுக்குன்னு ஆணி அடிச்சிருக்காரு அமித்ஷா. மூன்றாவது விஷயம், நாங்க 5Gயை கொண்டு வந்தோம், ஆனா இவங்க 2Gலேயே கொள்ளடிச்சாங்க, இந்த இந்தியா கூட்டணி மொத்தமா திருட்டு கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமா பங்கம் பண்ணியிருக்காரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி. இந்த வீடியோல இந்த மூன்று விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், நம்முடைய வங்கத்து புலி உடனே கொட்டை எடுத்ததா எடுக்காததா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. நம்முடைய வங்கத்து புலி அம்மா மம்தா பானர்ஜி அவர்களுடைய புகைப்படம் சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா வந்து வைரல் ஆயிட்டு இருந்தது. குறிப்பா அந்த ஒரு புகைப்படத்துல மம்தா பானர்ஜி அவருடைய நெற்றியில ஒரு காயம் ஏற்பட்டு அந்த காயத்தின் வழியாக அந்த ரத்தம் அவங்களுடைய முகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு புகைப்படம். என்னடா இது, ஒரு முதலமைச்சருக்கு இந்த நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அந்த புகைப்படம் ஷேர் ஆயிட்டு இருக்கு. என்ன ஆச்சு, எதனால இந்த காயம் அப்படின்னு சொல்லிட்டு போய் தேடி பார்க்கும்போது அவங்க வீட்டில இருந்து தவறி விழுந்துட்டதா ஒரு சில செய்திகள் வந்து சொல்லப்படுது. இன்னும் ஒரு சில செய்திகள் வந்து அவங்க வீட்டிலேயே அவங்க பின்னாடி இருந்து யாரோ அவங்கள தள்ளி விட்டு இருக்காங்களோ அப்படின்ற பல்வேறு கேள்விகளும் சமூக வலைதளங்கள்ல எழுப்பப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில மம்தா பானர்ஜி அவர்களுடைய இந்த புகைப்படம் எதை நோக்கி நம்ம வந்து கவனிக்க வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது எல்லாமே தேர்தல் தாங்க, இதெல்லாமே ஆக்ஷன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில சரியா 2019 சட்டமன்ற தேர்தல் சமயத்துல கூட மம்தா அவர்களுடைய அந்த கால் அடிபட்டு அவங்க நடக்க முடியாத அளவுக்கான ஒரு புகைப்படம் வெளியாக இருந்தது. நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த சமயத்துல என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா அவங்க சொல்லலை, எப்படி அவங்க தவறி விழுந்தாங்க என்ன அப்படின்றது அவங்க விளக்கமாகவே சொல்லலை. ஆனாலும் சிம்பத்திக்காக தான் இதெல்லாம் பண்றாங்க அப்படின்ற மிகப்பெரிய ஒரு விமர்சனம் அப்பவே எழுப்பப்பட்டது. அது வந்து 2019 தேர்தல் சமயத்துல பாஜக மிகப்பெரிய அளவுக்கு அங்கே வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன சமயத்துல இவங்க திடீர்னு கீழே விழுந்து காலை உடைச்சிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த போட்டு மக்களினுடைய மனதில் மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருந்தாங்க. அது சரிங்க, 2019 சரி. இப்போ என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, வேற என்ன, நாடாளுமன்ற தேர்தல் வருது இல்லைங்களா? அதனாலதான் மறுபடியும் இதே டிராமாவை நம்முடைய மம்தா அவர்கள் அரங்கேற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலைங்க. எக்கச்சக்கமான நெட்டிசன்கள் மம்தா அவர்களை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. அது எப்படி இவங்களுக்கு எலெக்ஷன் வந்தால் மட்டும் கீழே விழுறது, நெத்தியில் அடிபடுறது, காலை உடச்சிக்கிறது, கையை உடச்சிக்கிறது, ஒரு சிஎம்மா இருக்காங்க, ஒரு பாதுகாப்போடு இருக்காங்க, அவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையா? இதெல்லாம் எங்கெங்க சொல்றது? தேர்தலுக்காக இப்படியெல்லாம் கூடவா நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமானவங்க மம்தா அவர்களுக்கு எதிரான மீம்ஸுகளை போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. குறிப்பா இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மம்தா பானர்ஜி அவர்கள் முதலமைச்சர் இருக்கக்கூடிய மேற்கு வங்கம் அந்த மாநிலத்துல பாஜக திரிணாமுல் காங்கிரஸை விட அதிகமான தொகுதியில வெற்றி வாகை சூடுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே வெளியாகி இருந்தது. அந்த சர்வேவினுடைய அந்த பிரதிபலிப்பு தான் இவங்களுக்கு அந்த நெற்றியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காயம் அப்படின்னு சொல்லிட்டும் இங்க இருக்கக்கூடிய அரசியல் வல்லுநர்கள் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. மக்களை ஏமாத்துறதுன்னு முடிவு பண்ணிடுச்சு, எதை வச்சு ஏமாத்தினா என்னங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா மக்களினுடைய அந்த எமோஷனோட விளையாடக்கூடாது. ஏன்னா மம்தா பானர்ஜி அவர்கள் ஒரு சிஎம். ஸோ இது போல தேர்தலுக்காக அவங்க இது போல பண்ணியிருந்தாங்கன்னா இதை விட ஒரு தவறான செயல் வேறு எதுவுமே கிடையாது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா மக்களை எல்லாம் எங்கெங்க எப்படி எப்படி ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு தெரியும். இவங்க என்னன்னா அவங்களினுடைய உடல்ல காயத்தை ஏற்படுத்திக்கிட்டு அதன் மூலமா மக்கள் மத்தியில ஒரு சிம்பத்தி ஏற்படுத்துறாங்களா அப்படின்ற மில்லியன் டாலர் கேள்வி இப்ப சமூக வலைதளங்கள்ல உலா வந்துட்டு இருக்கு. இரண்டாவது விஷயம், குடியுரிமை திருத்த சட்டம். கிட்டத்தட்ட கடந்த 2-3 நாட்களா ஐயோ சிஏவை கொண்டு வந்துட்டாங்க, குடியுரிமை சட்டத்தினால இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாரையும் துரத்தி அடிக்க போறாங்க, இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு கூட்டம் உருட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் திமுக அரசு, கேரளாவில் இருக்கக்கூடிய பினராயி விஜயன் கவர்மெண்ட் போன்ற அந்த மாநில அரசுகள்லாம் நாங்க இந்த ஒரு சட்டத்தை எங்களுடைய மாநிலத்துக்குள்ள அனுமதிக்கவே மாட்டோங்க, அனுமதிக்கவே முடியாதுங்க அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா போர்க்கொடி உயர்த்தி கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல சிஏவை அனுமதிக்க முடியாதா, போயா போய் பொட்டு கடலை வாங்கி சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில இங்க யார் என்ன சொன்னாலும் தடுத்தாலும் குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அத்துணை மாநிலங்களிலும் இந்த ஒரு சட்டம் அமுல்படுத்தப்படும். இதற்கு எதிராக யார் என்ன பண்ணாலுமே ஒரு அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் நெற்றி பொட்டில் அடிச்சு சொல்லியிருக்காரு. இப்ப ரீசெண்டாக அவர் பேசின ஒரு ஸ்பீச்ல மாநில கவர்மெண்ட்டுக்கும் இந்த ஒரு சட்டத்துக்கும் பெரிய ஒரு கனெக்ஷன்லாம் ஒன்றும் இல்லை, முழுக்க முழுக்க இது மத்திய அரசால கொண்டு வரப்படக்கூடிய ஒரு சட்டம். இதில் மத்திய அரசுக்கு மட்டும்தான் பெரிய ஒரு பங்கு இருக்கு இந்த சட்டத்தை அமல்படுத்துவதற்கு. மாநில அரசுகளுக்கு ஒரு சிறிய ஒரு பங்கு மட்டும்தான் இருக்கு. அதனால நாங்க இந்த சட்டத்தை வந்து எங்களுடைய மாநிலத்தில் அமல்படுத்த மாட்டோம்னு சொல்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொய்யான பிரச்சாரம், பொய்யான விஷயம். அதை நீங்க நம்பாதீங்க. குடியுரிமை திருத்த சட்டம் யார் என்ன சொன்னாலும் எவன் தடுத்தாலும் நாங்கள் அதை நிறைவேற்றியே தீர்வோம். ஆல்ரெடி நாங்கள் கொண்டு வந்துட்டோம். அதை யாராலும் எந்த காரணத்தாலும் மாற்றவும் முடியாது, மறுக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நெற்றி போட்டில் அடிச்சிருக்காரு அமித்ஷா அவர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய மக்களை ஏதாவது ஒன்றத்தை வச்சு ஏமாத்துறதையே வேலையா வச்சுட்டு இருக்காங்க இங்க இருக்கக்கூடிய திராவிட கூடாரம். ஐயையோ சிஏஏ வந்துட்டா ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க, இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் எல்லாரையும் துரத்தி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டுக்கதையை சொல்லி மக்களை ஏமாற்றக்கூடிய வேலையை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பட் மக்கள் இனியும் இவர்களை நம்ப மாட்டாங்க அப்படின்றது தெள்ள தெளிவா தெரிஞ்சு போச்சு. மூன்றாவது விஷயம், என்ன தயா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய வகையில பாரத பிரதமர் அவர்கள் தயாநிதி மாறன் மற்றும் இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியினுடைய முகத்திரைய ஒட்டுமொத்தமா கிழிச்சு நார் நாரா தொங்க விட்டுருக்காரு. ரீசெண்டா தமிழகத்திற்கு வந்திருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் கன்னியாகுமரியில பாஜகவினுடைய பொதுக்கூட்டத்துல நான் போய் கலந்துகிட்டாரு. கலந்து கொண்டு பேசும்போது இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சியும் அதனுடைய கூட்டணி இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் எப்படி நாட்டை நாசமாக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத மொத்தமா போட்டு உடைச்சது மட்டும் இல்லாம தயாநிதி மாறன் அவர்களை பங்கம் பண்ணியிருக்காரு. குறிப்பா அவர் பேசும்போது, நாங்க வந்து 5Gயை கொண்டு வந்திருக்கோம், ஆனா இவங்க 2Gலேயே கொள்ளடிச்சாங்க, 2Gலேயே கொள்ளடிச்ச ஒரு கூட்டம் தான் இங்க இருக்கக்கூடிய ஒரு கூட்டம். அது மட்டும் இல்லாம இங்க இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய அத்துணை கட்சிகளும் திருட்டு கூட்டம், மக்களை ஏமாற்றி கொள்ளையடிப்பதையே குறியா வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டம் தான் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு போற போக்குல பொசுக்குன்னு அசிங்கப்படுத்தியிருக்காப்புல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதுலயும் 2G விஷயத்தை வந்து தட்டி தூசி தட்டி மறுபடியும் அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயம் தயாநிதி மாறன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எரிச்சலை வந்து ஏற்படுத்தியிருக்குங்களாம். குறிப்பா நாங்க 5Gயே கொண்டு வந்துட்டோம், இந்த இந்தியா கூட்டணி ஒரு 2Gல கொள்ளடிச்சிட்டு இருந்தானுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொசுக்குன்னு துப்பனதுனால என்னடா பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காரு அண்ணன் தயாநிதி அவர்கள். அடுத்த கட்டமா பாரத பிரதமர் அவர்கள் தொடர்ந்து தமிழகத்துல பல்வேறு பகுதிகளில் பிரச்சார கூட்டங்களில் ஈடுபட போவதாகவும் செய்திகள் வந்து வெளியாகி.